Odi Vilayadu Pappa, நீ ஆடி விளையாடு பாப்பா, வெற்றி நாடி விளையாடு பாப்பா, புகழ் தேடி விளையாடு பாப்பா.
வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
கன்னி பொண்ணு கம்மந்தட்ட காள வருதே மல்லுக்கட்ட.
நீட்டாதே கண்ணுக்குள்ள கத்தி வச்சு நீட்டாதே.
தீட்டாதே கன்னத்துல கண்ணம் வச்சு தீட்டாதே.
ஆளெல்லாம் ஆட்டங்கரே.
அதுக்கு இப்போ என்னங்கிற? கட்டு கட்டு கீரை கட்டு கீரை கட்டு புட்டு புட்டு ஆஞ்சு புட்டு ஆஞ்சு புட்டு. கட்டு கட்டு கீரை கட்டு புட்டு புட்டு ஆஞ்சு புட்டு வெட்டு வெட்டு வேற வெட்டு ஓ பப்பையா.
கட்டு கட்டு கேப்ப கட்டு, புட்டு புட்டு சோறா புட்டு, தொட்டுக்கிட்டு உச்சி கொட்டு ஓ பப்பம்மா. ஹே
கட்டு கட்டு ஓரங்கட்டு முத்தமிட்டு மல்லு கட்டு ஜல்லிக்கட்டு போல முட்டு ஓ பப்பையா.
கட்டு கட்டு புல்லு கட்டு, கண்ணு குட்டி கண்ணை கட்டு, அள்ளிக்கிட்டு ஏற கட்டு ஓ பப்பம்மா.
பரவா பரவா என் பக்கத்து விட்டு புட்டு.
ஹே வாடி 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 பட்டாஸ் பக்கெட்டு, வாங்கி தர வாங்கி தர ஒத்த ராக்கெட்டு. ஹே
வாடி மச்சினியே உரசிட தேடி மச்சினியே, குனிஞ்சா நிமிந்தா மனம் தீப்புடிக்குது தீப்புடிக்குது அணைச்சு கொள்ளடியோ.
சீனி சக்கரையே சிரிப்புல சேதி வைக்கிறியே, அசந்தா அசந்தா மன பூத்தி இருக்குது பூத்திருக்குது பறிச்சு கொள்ளுவியே.
முத்து முத்தா பெஞ்ச மழை தன்னே நானே, அந்த மூங்கிலில தொங்குதடி தன்னே நானே.
முத்து மழை பறிச்சு தாடா தன்னே நன்னானே, நான் முக்குத்திய போட்டுக்குவே நன்னே நன்னானே.
வெள்ளி வரும் நேரத்திலே தன்னே நானே, நீ வெடி கட்டி வந்துடடி தன்னே நானே.
வெட்டி கட்டி வந்திடலாம் தன்னே நானே, இந்த வேலு பைய வேடிக்கை தன்னே நானே.
ஏணி வச்சு என் உசுரை எட்டி பார்க்காத, என் மீசமுழில் சிக்கிக்கிச்சு பட்டு பாவாட.
சோ சிட்டு சோழ சோழ சிட்டு சோ சிட்டு சோழ சோழ சிட்டு.
Power pack performance.
Thank you அக்கா.
அவ்வளோ ஒரு எனர்ஜி சூப்பராக இருந்துச்சு. ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா? கோகுல் சார், உங்களுடைய கமெண்ட்ஸ்.
செம்ம மாஸ் பர்ஃபார்மன்ஸ் நிஷாந்த் குமார்.
Thank you master.
சான்ஸே இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எனர்ஜி குறையாம ஆடினேன். சூப்பராக பண்ண நீ ஆக்சுவலி.
Thank you master.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட ஆடின அந்த பேரும் வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக பண்ணாங்க. சரி, வாயில் ஏதாவது அடிபட்டிருக்கா? மூக்கில் அடிபட்டுச்சா? செம்ம அடிபட்டுச்சு, பயங்கரமாக அடிபட்டுச்சு. நானாக வந்து நின்று இருப்பேன் அந்த நேரத்தில், ஆடி இருக்க மாட்டேன். அடிபட்டும் நீ அப்படியே டக்குன்னு டேக் ஆஃப் எடுத்த பார்த்தியா? சான்ஸே இல்லை, சூப்பராக, செம்ம விஷயம்.
Thank you master.
Thank you so much Gokul sir. Prasanna master, Nishanth குமாரோட இந்த ரவுண்ட்ல இந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அதாவது நீ எடுத்த சாங்ஸ் எல்லாமே வந்துட்டு one of the biggest hits. இப்பவும் கேட்டாலும் ரொம்ப ஆடணும்னு தோணும். அண்ட் எனக்கு கொரியோகிராஃபிலே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு சாங்கோட ஒரு ஃபேமஸ் சிக்னேச்சர் ஸ்டெப் இருக்கும். அதை வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, ஏன்னா நல்லா ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு சாங்கோட டா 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 அந்த ஸ்டெப்பு, அதை மாற்றி ஒரு ஸ்டெப் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, ஒன்று அதை விட அது வந்து வேற ஒரு ரேஞ்சாக இருக்கணும், அந்த ஸ்டெப்பை விட பெரிய ஸ்டெப்பாக இருக்கணும். ஆனால் அதை வந்துட்டு நீங்கள் பெரிய ஸ்டெப் இல்லை, பம்பர் இட்டு ஸ்டெப்பு. யாருமே எக்ஸ்பெக்ட், எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க, ஆனால் அந்த பொண்ணை தூக்கி நீங்கள் பேக் பெண்ட் பண்ணி உங்கள் அந்த section was ultimate. So choreography beautiful, choreography ரொம்ப நல்லா பண்ணீங்க. பசங்களும் சான்ஸே இல்லை, உன் கூட ஆடின பொண்ணும் டாப் டக்கர். அண்டு இவ்வளோ ஆடி முடிச்சு ஆக்சுவலாக எண்டில் ரொம்ப ஸ்டாமினா இருக்காது, ஆனால் அந்த எண்டுலேயும் ஒரு ஃப்ளோர் மூவ்மெண்ட் வந்து அவ்வளோ கிளியராக பண்ணேன்.
Thank you master.
So for me it was a fabulous performance, super.
Thank you master.
Thank you so much Prasanna master. சூப்பரான கமெண்ட்ஸ் வாங்கிட்டீங்க நிஷாந்த் குமார். ஸ்கோர்ஸ் கேட்டுடலாமா ஜட்ஜஸ் கிட்ட? இன்னைக்கு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க ஜட்ஜஸ்?
முத்து மழை பறிச்சு தாடா தன்னே நன்னானே.